அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம சந்திக்க இருக்கிற சிறப்பு விருந்தினர் நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதி naam tamilar katchi மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் நாகூர் ஃபைசல் அவர்களை தான். கட்சி பணியில கில்லி மாதிரி இருப்பார் அண்ணன். பல நேரங்களில் பல நிகழ்வுகளில் நம்ம சந்திச்சிருக்கிறோம். வாங்க அண்ணன் கிட்ட பேசலாம். அண்ணன் வணக்கம்.
வணக்கம். வணக்கம், வாழ்த்துக்கள்.
இப்போ naam tamilar katchi மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கீங்க. இப்போ அண்ணன் வந்து உங்களை அப்படி அறிவிச்சிருக்காங்க.
ஆ,
எப்படி உணர்றீங்க?
naam tamilar katchi என்றாலே உங்களுக்கு உணர்வு மிக்க கட்சி தான். கட்சி இல்லை அது.
ம்
கட்சின்னு நம்ம ஒரு அரசியல் இயக்கமாக இருந்தாலும் அது ஒரு குடும்பம், உறவுகள்.
சிறப்பு. ம்
அதுலேயே வந்து உணர்வு வந்து மிகுதியான உணர்வு.
ம் ம்
எப்படி உணர்வீங்கிற உணர்றீங்கிறத நம்ம ரொம்ப எளிமையாக சொல்லிட முடியாது.
ஆ
ஒரு நிகழ்ச்சியான ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான ஒரு உணர்வு.
சிறப்பு சிறப்பு.
ஆமாம்,
இப்போ naam tamilar கட்சிக்குள்ள நீங்க இருக்கீங்க. இதுக்கு முன்னாடி எந்த அரசியல் கட்சியில இருந்தீங்க? எந்த மாதிரியான நிலைப்பாட்டில் இருந்தீங்க?
நான் சொல்லும்போது இன்னும் சொல்ல போனால் கருவுலேயே நாங்கள்லாம் திமுக,
ஏன் naam tamilar கட்சிக்குள்ள வந்தீங்க? சிறப்பு.
கருவுலேயே கலைஞர்னு சொன்ன ஆட்க. ஏன்னா எங்கள் அப்பா வந்து திமுக, பெரிய திமுகவுடைய தீவிரவாதின்னு சொல்லலாம்.
ம் சிறப்பு.
அண்ணாவுடைய அந்த மொழி வளம் தான்.
ம்
எங்கள் அப்பா பெரிய மொழி பற்றாளர்.
ம் ம்
அப்பா வந்து ஒரு பேச்சாளர் தான்.
ஆ ஆ
அப்பா வந்து சிங்கை சிங்கப்பூர் சென்று இருக்கும்போது உலக தமிழ் மாநாட்டில் பேசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு என்று நினைக்கிறேன்.
ம் ம் ம்
அப்போ வந்து இது பண்ணி அந்த ஊர் அங்கே உள்ள பத்திரிகைகள் அதெல்லாம் பெரிய பாராட்டு பாராட்டி.
ம் ம் அப்பா பேரு?
எங்கள் அப்பா பேர் சிவத்த மரைக்கார்னு சொல்லுவாங்க பேர்.
ஓகே ஓகே.
அவங்களுக்கு அவங்க பேர் வந்து இயற்பெயர் வந்து சிவத்த மரைக்கார்,
சிறப்பு சிறப்பு.
அகமது தம்பி மரைக்காருங்கிறது அவங்களுடைய பேர்.
சிறப்புண்ணா சிறப்பு.
அவங்க வந்து தமிழ் பற்றாளர், தமிழ் தமிழ் மொழி மீது பிரிய பற்று.
ம் ம் ம்
அதனால் வந்து அண்ணாவுடைய பேச்சுகளால் ஈர்க்கப்பட்டு கருணாநிதியுடைய பேச்சுகள், ஐயா கருணாநிதி அப்படியா அது திராவிட அந்த முன்னேற்ற கழகத்துடைய குடும்பம் தான் நாங்கள் ஒரு காலத்தில்.
ம் சிறப்பு சிறப்பு. ஏன் naam tamilar katchi?
நாம் தமிழர் கட்சிங்கிறத விட திமுக விட்டு நம்ம விலகியதற்குள்ள காரணம் இருக்குல்ல.
ம் ம்
திமுகலேருந்து ஏன் நீங்கள் விலகுனீங்க, ஏன் திமுக விட்டு வெளியே வந்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ஐயா கருணாநிதி அவர்கள் பிஜேபி கூட்டணி,
ம் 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 சிறப்பு. ஆ கூட்டணி.
பிஜேபியோட கூட்டணி. இதற்கும் ஒரு மடி படி மேலே போய் அவர் முரசொலியில் ஆர்எஸ்எஸும் ஒரு திராவிட கழகம் போல் ஒரு சமூக இயக்கம் என்று எழுதினார்.
ம் ம் பிஜேபி ஒரு சமூகம் ஆமாம்
அந்த ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் ஒவ்வொரு வீடு வீடாக சென்று திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் அதை கொண்டு போய் சேர்க்கணும்னு சொன்னது மிகப்பெரிய ஒரு எப்படி அதிர்ச்சியையும் வெறுப்பையும் ஒரு சந்தர்ப்பவாதம், இந்த ஆள் ஒரு பெரிய சந்தர்ப்பவாதிங்கிறத அன்னைக்கு நான் உணர்ந்தேன்.
மக்களிடம் ம்.
உணர்ந்து நான் அதுலேருந்து வெளியே வந்துட்டேன்.
சரி சரி சரி, சிறப்பு.
ஆ
நாம் தமிழர் கட்சி
ரெண்டாயிரத்தி எட்டு இறுதி எட்டு ஒம்போதில் இறுதி போரில் அண்ணன் பிரபாகரன், நாங்கள்லாம் பெரு நாங்கள்லாம் சின்ன வயசில் பள்ளி பாடங்கள் பள்ளியில் படிச்சுக்கிட்டு இருக்கிற காலத்தில் அவரை வந்து இங்கே வந்து எங்களுக்கு பயிற்றுவித்தாங்க.
ம் ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது ம் ம்
பிரபாகரன் எப்படி, அவர் எதற்காக நம்ம இனத்திற்காக எப்படி போராடுறாரு, நம்மளுடைய இன மக்களை எல்லாம் அங்கே கொன்று ஒரு கறிக்கடை மாதிரிலாம் வச்சு நடத்துகிறாங்கங்கிற மாதிரிலாம், நம்மளுடைய தொடைக்கறி வேணுமாங்கிற மாதிரிலாம் வியாபாரம் பண்ணுறாங்க.
ம். ம் ம்
சிங்களர்களுடைய அரச பயங்கரவாதம். இப்போ நம்ம அதெல்லாம் சொல்கிறோம்.
ம் ம் ம்
இந்த சின்ன வயசில் எனக்கு அதெல்லாம் தெரியாது. அப்போ நாங்கள் இந்த வீட்டில் கொடுக்குற செலவு பணங்கள் எல்லாம் அந்த உண்டியலில் போடுவோம்.
ம் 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 ஆமாம்.
ரெண்டு ரூபா ஒரு ரூபா அப்போ அப்படி தானே. அப்படி உள்ள காலங்களில் அதெல்லாம் நாங்கள் அந்த விடுதலை புலிகள், ஆ நம்ம தமிழர்களை நம்ம இப்படி செய்கிறாங்களே அப்படின்னு அந்த தானாக வர தானாக வர்றது தானே.
ம் ம் உணர்வு இருக்கும், உணர்வு இருக்கும்.
நாங்கள் இஸ்லாம் மாணவர்கள் தானே, அண்ணன் சொல்கிறது தானே.
ம் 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 ம்
அண்ணன் சொல்கிறதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா சொல்லுவார், நாமெல்லாம் தமிழர்கள்ப்பா, இஸ்லாம் மாணவர்கள் தான், இஸ்லாத்தை ஏற்றவர்கள், இஸ்லாம் ஆனவர்கள் தான் நாங்கள், நாங்கள் தமிழர்கள் அப்படிங்கிறதுல எனக்கு என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய தந்தையுடைய போதனைகள்லேயே அதை அதெல்லாம் நான் உணர்ந்து வந்தேன்.
ம் கண்டிப்பாக. ம் ம் ஏற்றவர்கள், ம் ம் ஆமாம். ம் ம்
seeman அண்ணன் வந்து எப்படி எனக்கு தெரியும் அப்படிங்கிறது வந்து முக்கியமாக சொல்ல போனோம்னா என் மகன் அதுதான் ஃபர்ஸ்ட் என்னுடைய seeman அண்ணனை அந்த வலைத்தளத்தில் எனக்கு அறிமுகப்படுத்தினது.
ம் ம் ம்
நான் இங்கே வந்து இதேமாரி ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பேன், அரசியல் வீடுகளில் வீட்டில் பேசுறது,
ம் ஆ
இப்படி கல்வினா இப்படி இருக்கணும், மருத்துவம் அப்படி இப்படி அந்த விஷயங்கள்லாம் பேசும்போது என் பையன் தான் சொன்னார், ஒன்னே மாதிரி
ம் ஒருத்தர் பேசி ம்
ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு, யார் பேசுகிற அப்படிங்கிற ஒரு ஒரு இது தானே, ஒரு அலட்சியமான ஒரு போக்கில் என்ன யார் என்ன பேசி என்ன நடக்க போகுதுப்பா அப்படின்னு.
ம் அலட்சியம். ஆ
அவருக்கு வந்து அப்போ வந்து நான் நினைக்கிறேன் என் பையனுக்கு ஒரு பதிமூணு பதி பதிமூணு வயசு பதினாலு வயசு தான் இருக்கும்.
ம் ம்
இல்லை வாப்பா வாப்போன்னு தான் பேசுவேன், எங்கள் வாப்பாவையும் நாங்கள் வாப்போன்னு பேசிக்குவோம், ஒரு பிரியம் செல்லமாக தான் இருப்பார்.
ம் ஆமாம் ஆமாம். ம் ம் ம்
அப்போது இல்லை வாப்பா நான் உனக்கு அந்த லிங்க் அனுப்புறேன்ட்டு நான் இப்போ மலேசியாவில் தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தேன்.
ம் ம் ம்
நான் ஒரு மாதம் ஒரு வருஷத்துக்கு ஒரு மாதம் வருவேன், ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வருவேன்.
ம் ம்
இப்படி வந்து போயிட்டு இருக்கும்போது அப்போ தான் ஒரு லிங்க் அனுப்புனார்.
ம் ம் ம்
அண்ணனுடைய பேச்சை கேட்டேன். கேட்டு கொஞ்சம் அப்படி கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
ம்
அப்போது அப்புறம் தான் நினைக்கிறேன் இங்கே வந்தேன், ஊருக்கு வந்திருக்கும்போது நிலக்கரி சம்பந்தமாக நாகூரில் இந்த ஹார்பர் மார்க் துறைமுகம் அதோடைய நிலக்கரி நிலக்கரியால் பெரிய இன்றைய வரைக்கும் அந்த கேடு தொடர்ந்துக்கிட்டு இருக்கு.
ம் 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 இருக்கு இருக்கு.
அதோடைய கேடு வந்து இன்று வரைக்கும் அதை காட்டுது. எத்தனையோ மரணங்கள் மறைக்கப்படுது.
ம் ம்
அதனால் நுரையீரல் தொற்று ரொம்ப பேருக்கு, அதை நெருங்கி அங்கே வாழக்கூடிய மக்களுக்கு எல்லாம் ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுல உள்ளவங்களுக்கு ஏதாவது சின்ன ஒரு காய்ச்சல் ஜுரம்னா அது பெருசாக போய் மரணங்கள் தொடர்ந்துக்கிட்டு இருக்கு.
ம் ம் ம்
அவ்வளோதான். அண்ணன் சொன்ன மாதிரி தான், போராட சக்தியற்றவர்கள் சகித்து கொள்கிறார்கள் அடிமையா வாழ. அப்படி அப்படி போயிட்டு இருக்கும்போது அண்ணன் வந்து இங்கே போராடினாங்க. அது ஒரு போராட்டம்னா அந்த ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினாங்க.
ம்.
அப்போ அண்ணனும் வந்தார், கௌதமன் எல்லாரும் இருக்கும்போது நான் ஊரில் இருக்கிறேன்.
ம். ம்.
அன்னைக்கு ஊரில் இருக்கும்போது சரி நம்ம ஊர் விஷயம் நம்மளும் போய் கலந்துக்கணும், பிரச்சனை அதில் நம்ம போய் நிற்கணுன்ட்டு அந்த கூட்டத்தில் போய் நானும் நின்றேன்.
ம். ம். நம்ம ஊர் பிரச்சனை அது. ம். ம்.
அப்போ எல்லாரும் இது பண்ணும்போது அண்ணன் பேசினார்.
ம்.
பேசும்போது இந்த விஷயத்தை தொட்டுட்டு அப்படியே அண்ணன் வரும்போது, நான் கேட்காத ஒரு அரசியல்,
ம். ம். ம்.
நான் இதுவரை அந்த மாதிரியா ஒரு கேள்விப்படாத, இல்லை நான் கேட்காத, ஆனால் இருக்குதான், அது எல்லாரும் வெளிப்படையாக பேசலை, அரசியலாக இல்லை, எல்லா உயிர்களுக்குமான ஒரு அரசியலை வந்து அவர் அண்ணன் சொல்லும் போது எப்படி சொன்னார்னா, ஏண்டா நம்ம பாட்டிலில் அடைச்சி மனுஷன் தண்ணியை குடிச்சிடலாம், அண்ணாச்சி சிட்டுக்குருவியும் மைனாவும் போய் அண்ணாச்சி கடையில் அக்வாஃபினா வேணும்னு கேட்டால் குடிக்கும் அப்படின்னு அவருடைய அந்த கம்பீரமான அந்த குரலில் அவர் பேசும்போது டக்குன்னு என்னைய திரும்பி பார்க்க வச்சிச்சு.
கேள்விப்படாத ஒரு அது அரசியலா இல்லை, ஆ கருத்துக்களா இருக்கு. ம். தண்ணி குடிச்சிக்கிறோம். ம். ம். குரல்ல.
ஏற்கனவே நம்ம ஆதரவில் தான் இருக்கிறோம்.
ம்.
நம்ம இதில் நம்ம இரட்டை மெழுகுவர்த்திலேருந்து ஏதோ இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றுன்று நம்ம ஒரு தேடலில் இருந்ததுனால நம்ம அதை இது பண்ணோம்.
ம். ம். மாற்றமா இருந்தோம். ம்.
அதுக்கப்புறம் இந்த கொள்கைகள் இந்த சித்தாந்தங்களை உள்வாங்கினத்தோட ரொம்ப அதில் ஆர்வம் வந்துடுச்சு.
வந்துருச்சு.
ஆர்வம் வந்துடுச்சுங்கிறத விட வெறி வந்துடுச்சு.
ம்.
இதை வச்சு இது சரியான ஆயுதம், இதை வச்சு தாண்டா இந்த திருட்டு பயல்களை அடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சூழ்நிலை.
ம். ம். வந்துருச்சு.
அதில் அந்த ஆர்வத்தில் தான் இன்னைக்கு அண்ணனுடைய ஒரு அண்ணன் தான் வந்து அவர் இருக்கட்டும், அவர் மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கணும்னு அண்ணன் சொன்னார்.
ஆ. ஆ.
அண்ணனே சொல்கிற போது கூட நானே அந்த இடத்துல சொன்னேன், இல்லைண்ணே அப்படின்னு, கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்ட்டாரு என்னைய பார்த்து.
ஆ.
அப்படின்னு கொடுக்கும்போது அது பெரிய பெருமிதம் தான். அந்த பொறுப்பை நம்ம பொறுப்பாக செய்யணும்.